வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இயற்கையிடம் இல்லாத எந்த ஒரு அனுபவமும் உங்களிடத்திலே வராது. இயற்கை பால் உறவை அனுபவிப்பதால் தான் உயிர்கள் பிறக்கிறது. இந்த பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்பாலாலையும் பெண்ணாக இருந்தால் ஆண்பாலாலையும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பாலுறவு சுகமும் கிடைக்கிறது, பொருளாதார சுகமும் கிடைக்கிறது. அதனால் ஜோதிடத்தை அறிவியலாக தெரிஞ்சுக்கிங்க. புனிதமாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அறிவியல் என்ன புனிதம் இருக்குது. சில பேருக்கு உத்தியோகம் வந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு மாற்றமாகும். இன்னும் சில பேருக்கு நீண்ட நாட்களாக சொத்துக்கள் வாங்கணுன்னவங்களுக்கு யோக ஜாதகமாக இருந்து யோக தசாபுக்தி நடந்தாக்க சொத்து வாங்குவீங்க. ஆக மொத்தத்தில் இது தொழில் ரீதியான உங்களுடைய பல பிறவி கான்சியஸ்னஸை வச்சு தொழில் ரீதியான ஒரு பொருளாதார உயர்வை தரக்கூடிய காலம் காலம் காலம். அது எந்தெந்த ரூட்ல வருன்றதுக்கு தான் இவ்வளவு நாள் விரிச்சி சொன்னேன்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர கிரகமும் தன காரகனான குரு பகவானும் புணர்ச்சிக்கும் காலம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்னங்க இது ஒன்றும் ஜோதிட உலகத்திலே இல்லாத மாதிரி புது டைட்டில் சொல்கிறீங்க, அது என்னங்க புணர்ச்சிக்கும் காலம்னா? பின்ன அந்த கிரகங்கள் புணர்ச்சிச்சதுனால தான் நீங்களே பிறந்தீங்க. அந்த கிரகங்களே புணர்ச்சிக்கலைனாக்கா நீங்களே பிறந்திருக்க மாட்டீங்க. கிரகங்களில் ஆண் கிரகங்கள், பெண் கிரகங்கள், ஆண் நட்சத்திரங்கள், பெண் நட்சத்திரங்கள், அலி நட்சத்திரங்கள், அலி கிரகங்கள் இன்னும் ஏன் இருக்குது? இயற்கையிடம் இல்லாத எந்த ஒரு அனுபவமும் உங்களிடத்திலே வராது. இயற்கை பால் உறவை அனுபவிப்பதால் தான் உயிர்கள் பிறக்கிறது. அதனால்தான் அந்த பால் உறவை அந்த உயிர்களும் செய்து அதுவும் உயிர்களை படைக்கிறது. இதுதான் படைப்பு தத்துவத்தின் ரகசியம். இது தெரியாமல் எனக்கு பாலுறவை பற்றி எதுவுமே சொல்லாதீங்கன்னாக்கா நீங்கள் மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்கு இன்றே நீங்கள் முதலில் பிறக்காமல் இருப்பதற்கான வேலையை இன்றிலிருந்தே செய்ய வேண்டும். மீண்டும் நீங்கள் பிறந்தே இருக்கக்கூடாது. ஏனென்றால் உங்கள் தாய் தந்தை உங்களை பால் உறவில் தான் பெற்றெடுத்தார்கள். கோவிலில் சென்று அர்ச்சனை செய்யும் போது நீங்கள் அர்ச்சனை தட்டில் வந்து விழுந்தவர் அல்ல. அதேபோல் நீங்கள் ஜபக்கூட்டத்தில் இருக்கும்போது நேரடியாக வந்து மடியில் விழுந்தவர் அல்ல. நீங்கள் நீங்கள் தொழுகை நடத்தும் பொழுதும் கண்ணை திறந்து பார்த்தவுடன் தரையில் இருந்தவர் அல்ல நீங்கள். அதனால் பாலூரின் வாயிலாகத்தான் உங்கள் பெற்றோர்கள் உங்களை கொண்டு வந்தார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு ஒரு ஆண் கோளும் ஒரு பெண் கோளும் வெடித்து சிதறும் போது தான் இந்த பூமி என்ற குழந்தை தோன்றியது. இதுதான் ஜோதிஷம். அதுதான் பிக் பேங் தியரின்ற என்ன? Big bang theory big bang தியரின்றது என்ன? What is the big bang theory? எதையுமே தெரியாமல் வந்து வறுமைக்கு ஜோசியம் பார்த்தா இப்படி தான். அதனால தான் intelligent have to survive, it need some vitamins, that vitamins in money. அதனால் பொருளாதாரம் ஓரளவுக்காவது வந்து தொப்புளுக்கு மேலே கஞ்சி இருந்தால் தான் உங்களுடைய அறிவாற்றலே வேலை செய்யும். எல்லாம் வறுமைக்கு பிறந்தவங்க வந்து ராசி பலன் பார்க்குறாங்க, வேறு என்ன பண்ண முடியும்? ஆ இவன் ராசி பலனை பார்த்தா வந்து கையெழுத்து போட்டான் கடன்காரங்கிட்ட, இவன் ராசி பலனை பார்த்தா வந்து வந்து கடன் வாங்கினான், இவன் ஆசைக்கு போய் கடனை வாங்கினான். அதனால தான் ஆசையே துன்பத்துக்கு வழியினார் ஞானவான் புத்தர். நானும் அதே தான் சொல்கிறேன். நீ உன் ஜாதகத்தில் கடனை வாங்கினா திருப்பி கட்ட முடியுமா? கடனை வாங்குறதுக்கு ஒரு பிளானட் இருக்குது, அதை திருப்பி கட்டுறதுக்கு ஒரு பிளானட் இருக்குது. அதை பார்த்துட்டு போய் கடன் வாங்கியிருக்கணும். நீ அதையெல்லாம் பார்க்காம போய் வாங்கினாக்கா நீ தான் அனுபவிக்கணும். அனுபவி, அனுபவி ராஜா, அனுபவி, நல்லா அனுபவி, பேஷாக அனுபவி, சந்தோஷமாக அனுபவி. இதுக்கும் ராசி பலனுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ராசி பலன் என்பது உன் மனம் அந்த மாதம் என்ன போக்கில் செல்லும் என்பது தான். ரைட், இப்போ மேட்ருக்கு வாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர பகவானும் தனகாரகனான குரு பகவானும் புணர்ச்சிக்கும் காலத்தில் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு நன்மையை வந்து அனுபவிப்பீங்கன்னா, நீங்களும் அதே தான். நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவிக்கு புணர்ச்சி கொடுக்கறதுனால மனைவி மூலமாக அவங்க மனம் மகிழ்ந்து அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரலாம். இல்லை நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு புணர்ச்சி இன்பத்தை தருவதால் பணம் சம்பாதிக்கலாம். பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு புணர்ச்சி இன்பம் தருவதால் பணம் சம்பாதிக்கலாம். அப்படி தரக்கூடிய ஆண் பெண்கள் கணவன் மனைவியாகவே இருந்தால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படித்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படி இருந்தாலும் வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பே கொடுத்துடுச்சே. ஆ எந்த ஒரு ஆண் பெண்ணும் உடல் உறவு வைத்து கொண்டால் சம்மதத்தோடு அதை வந்து குற்ற வழக்காக பதிய முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அது அடுத்தவருடைய மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்துடுச்சு. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு அப்டேட்டில் இருக்க வேணாமா? அப்போ தானே அப்டேட் ஜோசியன்னா உனக்கு புரியும். நீங்கள் பாட்டுக்கு வந்து ஹைதர் அலி கால ஜோசியத்தில் இருந்தீங்கன்னா அது ஹைதர் அலி காலம் எப்போவோ போயிடுச்சு இல்லை. அப்போனா நீங்கள் வாழ்க்கையில் எதையும் பெற முடியாது. இன்னைக்கு இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு ஏற்பத்தான் வந்து ஒவ்வொரு மனிதனும் கோள்களை பயன்படுத்திக்கிறான். கோள்கள் எதையும் தரதில்லை. நீங்கள் அதுகிட்ட இருந்து வந்ததுனால அதனுடைய குணம் உங்ககிட்ட இருக்குது. உங்கள் ஊர் சட்டம் போட்ட உடனே அதை அப்படியே அதை பயன்படுத்திக்கிறீங்க, அவ்வளோதான். சில பேர் சட்டமே போடுறதுக்கு முன்னாடியும் வந்து அவனுடைய ஜாதகத்தில் அதீதமான பாலுறவு இருந்ததுனால் அவன் வந்து அந்த சட்டத்தையும் மீறிடுறான். ஆக கோள்களிடம் இல்லாதது மனிதரிடத்தில் எந்த குணமும் இல்லை. கோள்களிடத்தில் தான் இருக்குது சத்துவ குணம். ஆமாம், அதுக்கு ரெண்டு கோள் இருக்குது. குரு சந்திரன் ராஜச கிரகம், அதுக்கு ரெண்டு கோள் இருக்குது. சுக்கிரன் செவ்வாய். தாமச கிரகம் சோம்பேறித்தனம், அதுக்கு ஒரு கோள் இருக்குது சனி. அவ்வளோதான். நாட்டிலேயே வந்து சத்துவம் என்பது என்ன? எல்லாத்துலேயும் ஆக்கப்பூர்வமான விஷயத்தை எடுத்துக்கொள்வது. ராஜசம் என்பது என்ன? செயல் திறன், செயல் வெறி, காம இச்சை, காம வேட்கை. அதுக்காக கொலையும் செய்கிறது, நாடு பிடிக்கிறது. எதிரி நாட்டு ராணி நல்லா இருக்குதுன்றதுக்காகவே எத்தனை பேர் நாடு பிடிச்சான் தெரியுமா? ராஜா காலத்தில் அந்த ராணி அடையணுன்றதுக்காகவே நாடு பிடிச்சான். ஏன்னா அடுத்தவன் பொண்டாட்டி போய் கேட்டால் கொடுக்க மாட்டான், அதுக்காக நாடு பிடிச்சவன் எத்தனை பேர் இருக்கிறான் தெரியுமா? காமம் நாடு பிடிக்க சொல்லுது, அதுக்காக பல சோல்ஜர்ஸை சாவடிக்க சொல்லுது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன, ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இன்றைக்கி அதே காமத்தினால பெற்ற பிள்ளையை இப்போ வந்து அபிராமின்றவர் ரெண்டு பேர் வந்து கொன்னுட்டாலே ரெண்டு குழந்தைய. இன்றைக்கும் நடக்குது, என்றைக்கும் நடக்கும். கோள்களுடைய கன்ஜெக்ஷன் நடக்கும். சத்துவ குணம் உள்ள அறிவாளி இதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி கோள் நிலையில் இருந்தால் அதை மாற்றுவதற்கான காய்கறிகள், அதை மாற்றுவதற்கான உணவு பழக்க வழக்கங்கள், அதை மாற்றுவதற்கான நற்சிந்தனைகள் உள்ள நூல்களை வாசித்தல், படித்தல், ஒரு குருமாரை பின்தொடர்தல், அவர் மூலமாக தன் வாழ்க்கைக்கான தன் ஜாதக பலன்களை தெரிந்து கொண்டு தசாபுக்தி அந்தரங்களை கடந்து வருதல், அந்த தீமையான காலங்களை கடந்து வருதல். இப்போதைக்கு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்பாலாலையும் பெண்ணாக இருந்தால் ஆண்பாலாலையும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பாலுறவு சுகமும் கிடைக்கிறது, பொருளாதார சுகமும் கிடைக்கிறது. அந்த பொருளாதார சுகத்தின் மூலமாக கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு இருந்த சில கமிட்மெண்ட்ஸையும் தீர்த்து கொள்கிறீர்கள், தீர்த்து கொள்கிறீர்கள், தீர்த்து கொள்கிறீர்கள். இது யோக ஜாதகத்துக்கு தான் நடக்கும். நீங்கள் அவயோக ஜாதகமாக இருந்து கிளியோபாட்ரா மாதிரி இருந்தாலும் இது நடக்காது. அதையும் தெரிஞ்சுக்கணும். யோகம்னா எதில் யோகம் இருக்கணும்? பாலுறவில் யோகம் இருக்கணும். அப்படின்னாக்கா திருமண ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவம் உங்கள் ஜாதகத்தில் வந்து அதிர்ஷ்டம் வாங்கி இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த பலன் நூறு சதவீதம் பொருந்தும். மற்றவங்களுக்கு அந்த சிந்தனை வரலாம், அந்த எண்ணம் வரலாம், ஆனால் அதன் மூலம் பணம் கிடைக்காம போயிடும். அதையும் புரிஞ்சுக்கணும். தப்பு தப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஜோசியத்தை தப்புன்னு சொல்லக்கூடாது. இது நாலு குருடன் சேர்ந்து யானை தடவி பார்த்துட்டு இது தூணுன்னா ஒருத்தன் வந்து பெரிய தஞ்சை கோ வந்து ஆயிரங்கால் மண்டபம்னா ஒருத்தன், அந்த மாதிரி அப்புறம் திடீர்னு யானை போட்டு நாலு பேரையும் மேய்ச்சி கொண்டுடுச்சு, இந்த மாதிரி கதையாயிடும். அதனால் ஜோதிஷம்ன்றது ஒரு மிகப்பெரிய வந்து யானை மாதிரி. அதை குருடர்கள் போய் தொட்டு பார்த்தா ஆபத்து, யானை மெரிச்சிடும். தூணுன்னு நினச்சி யானையை தொட்டால் என்ன ஆகும்? ஒரே அடியாக அடிச்சதுனாக்கா அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக மீன் குழம்பு மாதிரி ஆகிடும் உடம்பு. புரியுதா? அதனால் ஜோதிஷத்தில் யாருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆட்சி உச்சம், கேந்திர கோணாதிபதியில் ஆட்சி உச்சம் இருந்து அதில் ஒரு தசையும் கேந்திர கோணாதிபதி சேர்க்கையில் தசை நடந்தால் கேந்திர கோணமே புணர்ச்சி தான். கேந்திரங்கள் ஆண் ஸ்தானங்கள், கோணங்கள் பெண் ஸ்தானங்கள், இது ரெண்டு சேர்ந்தாதான் ராஜயோகம்னு சொல்லுது ஜோதிஷம். அங்கேயே புணர்ச்சி வந்துருச்சு.
அதனால் ஜோதிடத்தை அறிவியலாக தெரிஞ்சுக்கிங்க. புனிதமாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அறிவியலில் என்ன புனிதம் இருக்குது? எனக்கு புனிதமாக அந்த ஊசியை ஏற்றுங்கள் பார்க்கலாம் கர்த்தரே அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? புனிதமாக ஊசியை எப்படி ஏற்ற முடியும் கர்த்தரால்? சில பேர் கேட்பான், எனக்கு புனிதமாக அந்த ஊசியை ஏற்றவும். ஊசியை நரம்பில் தான் ஏற்ற முடியும். புனிதமான இடம் என்பது உடம்பில் எங்கும் இல்லை ஏற்றுவதற்கு. நரம்புகள் எங்கே இருக்கிறதோ அங்கு தான் ஊசியை ஏற்ற முடியுமே தவிர புனிதமான இடத்துல எப்படி கொண்டு போய் ஊசியை ஏற்ற முடியும்? அந்த மாதிரி இதுவும் வந்து பாலுறவும் நரம்பில் தான் ஏறுது. அந்த நரம்புக்கு அதிபதி சனி, அவனோட காமக்காரன் சுக்கிரன் சேர்ந்தானா நரம்பு பூரா காமம் பரவி கிடக்கும். இதை ஒரு ஜோதிடனா நீங்களே இருந்தால் உங்களை தற்காத்துக்கணும். இல்லைனாக்கா நீங்கள் ஒரு ஞான குருக்கிட்ட போய் பலன் கேட்டால் தற்காத்து கொள்ள முடியாது. கண்டினியூஸ் ப்ராக்டிஸில் இருந்து உங்கள் ஜாதகத்தை அந்த ஜோதிடர் மூலமாக நீங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை என்னென்ன தசாபூதி என்ன நடக்குன்றதை அடிப்படையை நீங்களே இந்த ஜோதிடத்தை கற்க வேண்டும். உங்களை பற்றி உங்களுக்கே ஆர்வம் இல்லைனாக்கா எனக்கு என்ன ஆர்வம் கிடக்குது? அதனால் இப்போ இந்த பலனை மட்டும் கேட்டுக்குங்க, இதுதான் விஷயம். ஆக இந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணவனுக்கு சுகம் தருவதால் மனைவிக்கு பணம் வருகிறது, மனைவிக்கு சுகம் தருவதால் கணவனுக்கு பணம் வருகிறது. இப்படியே தான் லிவிங் டுகெதர், லவ்வர் எல்லாம். லவ்வரே இல்லைனாக்கா உங்கள் ஜாதகத்தில் லவ்வர் இல்லைன்னு அர்த்தம். அது கொண்டாந்து காட்டுங்க இருக்குதா இல்லைன்னு சொல்கிறேன். ரைட். அதே மாதிரி சில பேருக்கு உத்தியோகம் வந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு மாற்றமாகும். இன்னும் சில பேருக்கு நீண்ட நாட்களாக சொத்துக்கள் வாங்கணும்னு உங்களுக்கு யோக ஜாதகமாக இருந்து யோக தசாபுக்தி நடந்தாக்க சொத்து வாங்குவீங்க. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் இந்த நேரத்திலலாம் ஏற்படுவீங்க. இவ்வளவு நாள் சாந்தி முகூர்த்தமே நடக்கலையா? வாழ்க்கையில் சாந்தியே இல்லை, சாந்தி முகூர்த்தமும் இல்லை. ஆமாம், சாந்தினா நிம்மதி. ஆமாம், நிம்மதி என்ற சாந்தியும் இல்லை, சாந்தி முகூர்த்தமும் இல்லைன்னு அவங்களுக்கு இப்போ சாந்தி முகூர்த்தம் நடக்குது, அற்புதமாக நடக்குது, பிரமாதமாக நடக்குது, ஸ்வீட்ஸோடு நடக்குது, பால் பழம் தேனோடு நடக்குது. அப்படி நடக்குதுன்னு நான் சொல்கிறேன்னா அந்த ஜாதகத்துக்கு ஏழாம் பாவம் எடுப்பாவும் துடிப்பாவும் இளமையாகவும் இருக்க வேண்டும். அப்படி இல்லாதவங்களுக்கு நடக்கிற மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்காமல் போயிடும். அதையும் சொல்லணும். உங்கள் இஷ்டத்துக்கு புரிஞ்சுக்கிறது ஜோசியம் இல்லை. ஜோதிடத்தில் இருக்கிற விதிமுறைப்படி உங்கள் ஜாதகம் அமைஞ்சிருக்கணும். அதனால் சில பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கு விசா இப்போ கிடைக்கும், சில பேருக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், இன்னும் சில பேருக்கு வந்து தொழில் மாற்றம் நடக்கும், பேப்பரை போட்டு வேறு புது தொழிலுக்கு போவான். மாணவர்களுக்கு நல்ல கல்வித்திறன் ஏற்படும், மாணவிகளுக்கு நல்ல கல்வித்திறன் ஏற்படும், நல்ல மூளையாற்றல் ஏற்படும். எல்லா விஷயங்களிலும் நல்ல வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி நீங்கள் நகர்வீர்கள்.
அதே மாதிரி இந்த காலபுருஷ தத்துவ ஞானஸ்தானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனகரணன் குருவும் புணர்ச்சிக்கும் காலமான பத்தொன்பதாம் தேதி உங்கள் மனசு எப்படி இருக்கும்? ஒன்றுமே இல்லை. சுகம் வேணும்னு உடம்பு கேட்குது, மனசு கேட்குது, ஆனால் பொருளாதாரம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் எங்கிருந்தோ வருகிறது, எங்கிருந்தோ வந்தான் கண்ணன்ன்ற மாதிரி கண்ணன் வந்து தராரு போங்க, அப்படி வருது. தொழிலில் இவ்வளவு நாள் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினச்சவங்க பண்ணுறீங்க. இன்னும் சில பேர் இனி நமக்கு சரி வராதுங்க, ஊரை விட்டு ஓடு, எஸ்கேப், ஃபாரினுக்கு ஓடுங்க. அதேமாதிரி வீட்டில் வந்து ஆமாம், இவ்வளவு நாள் நமக்கு நிற்கிறதுக்கு ஒரு குடிசை கூட இல்லைன்னவங்களுக்கு யோக ஜாதகமாக இருக்குது. யோக தசாபுக்தி நடந்தால் இப்போ ஒரு கான்கிரீட் வீட்டையே கட்டிக்கிட்டு போகிறதுக்கான ஒரு முதல் வித்தை எடுத்து வைக்கிறீங்க. அப்படி விதை போடுறீங்க. அந்த விதை தானே பின்னாடி விருட்சமாய் மரமாய் ஆலமரமாவது. அந்த விதை போடுகிறீர்கள் போடுகிறீர்கள் போடுகிறீர்கள். இது நடக்குது, இது நடக்குது. மனசு ஃபுல்லாக வந்து வீடு வாங்கணும். இந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்னு இந்த குருவும் சுக்கிரனும் புணர்ச்சிக்கும் அந்த காலமான பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பத்தாறு ஏஎம்க்கு உங்கள் மனசு ஃபுல்லாக ஒரு வீடாவது வாங்கணும், ஒரு காராவது வாங்கணும். நீங்கள் ஸ்கூட்டரில் இருந்தீங்கன்னாக்கா காருக்கு போகணுன்னு நினைப்பீங்க, காரில் இருந்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு போகணுன்னு நினைப்பீங்க, வீடும் காரும் இருக்குதுன்னாக்கா அது கடன் இல்லாமல் மாற்றணும்னு நினைப்பீங்க. அப்படியும் கடன் இல்லாமல் இருந்தாக்கா இன்னும் புதுசாக இன்னொன்று வாங்கினா என்ன பையனுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை இன்னொன்று இருந்தால் மனைவிக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லை ஒன்று ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு ஒன்று வீட்டுக்குன்னு நினைக்கிறீங்க. இப்படியெல்லாம் நினைப்பு வருகிறது. அந்த நினைப்பும் நிறைவேறுவதற்கு அடிப்படை உங்கள் ஜாதகத்தில் யோக ஜாதகமாகிறது. யோக தசாபுக்தி நடப்பவர்களுக்கு நடப்பவர்கள் நிறைவேறும். மற்றவர்களுக்கு ஏதோ இந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிர்ஷ்ட வகையில் கொஞ்சமாவது காசு கையில் வந்து அந்த மாதத்தை நாம் வறுமை இல்லாமல் ஓட்டணுன்ற மாதிரி இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வீட்டில் பழுதான டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதையெல்லாம் வந்து பழுதானது போட்டுட்டு புதுசாக வாங்குறதுக்கும் யோகம் உண்டு. வெளி மாநில பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் உள்ள ஜாதகங்களுக்கு இந்த நேரத்தில் விசா கிடைக்குது, வெளிநாடு போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இது தொழில் ரீதியான உங்களுடைய பல பிறவி கான்சியஸ்னஸை வச்சு தொழில் ரீதியான ஒரு பொருளாதார உயர்வை தரக்கூடிய காலம் காலம் காலம். அது எந்தெந்த ரூட்டில் வருன்றதுக்கு தான் இவ்வளோ நாள் விரிச்சி சொன்னேன்.
இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிற மிதுனராசி அன்பர்களுக்கும் ப வந்து ஷேர் செய்தால் அவர்களுக்கும் அவர்களுக்கு வரக்கூடிய யோகத்தை முன்பே தெரிந்து கொண்டால் அதை பெருக்கிக் கொள்ளலாம். அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.